Hi friends, welcome to Booster of Life channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான ஒரு மசால் வடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியாக அதை பண்ணிடலாம்.
நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து 1 ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்ட கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மசாலா வடைக்காண்டி தான். அதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையில் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதை ஃபுல்லாக ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இது கூடவேவும் சோம்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலா வடைக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் போதும். நல்லா எல்லாமே எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி கையை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம மசால் வடை தான் பண்ண போகிறதுனால ஓரளவுக்கு நர நரன்னு அரைச்சா போதும். ஃபைன் பேஸ்டால் அரைக்க தேவையில்லை. ஒரு பெரிய வானல் எடுத்துகிட்டு அது நல்லா ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனப்புறம் நம்ம மசால் வடையை போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதான் எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் உருட்டிட்டு தட்டையாக பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேட்ச் வைஸாக போட்டுக்கலாம். மொத்தமாக போடக்கூடாது, ஒன்று ஒன்று ஒட்டிக்கிறோம். நல்லா ரவுண்டாக உருண்டையாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டையாக உங்களுக்கு தேவையான சைஸில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஓரளவுக்கு ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் வரணும். அதான் நமக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் எடுத்து வச்சுக்கலாம் பேட்ச் வைஸை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி தட்டையாக பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு உருண்டை அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணால் போதும். உள்ளங்கையில் வச்சு நல்லா சேஃப் வந்துடும் நமக்கு. இப்போ நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை. இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பை மட்டும் நல்லா நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேட்ச் வைஸாக இந்த வானலில் போட்டு எடுத்துக்கோங்க. பொரிச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தப்பறம் எடுத்தால் போதும். நான் எல்லா சைடுமே இந்த மாதிரி பரட்டி போடணும். அதை வந்து உள்ள நல்லா வெந்திருக்கும் நமக்கு. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்பவே ஈஸியான டிஷ் தான். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பண்ணிடலாம் ஈஸியாக. Thank you for வாட்சிங். Subscribe our channel.